Sixth old புக்கில் ஏழாவது ஏழில் இருக்கிற துணைப்பாடம் பார்க்க போகிறோம். சாதனை பெண்மணி மேரி கியூரி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ஒரு மூணே மூணு கொஷின் மட்டும் இதில் நம்ம பார்த்தா போதும். இது வந்து நம்ம வந்து அப்போ தான் மேரி கியூரியை பற்றி எக்ஸாமில் ஆப்ஷன் நம்ம வைக்கிறாங்கன்னா நம்ம ஈஸியாக நெக்லெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஹென்றி பெக்கோரல் என்பவர் தான் நமக்கு வந்து கதிரியக்கத்தை கண்டுபிடிச்சாருன்னு நமக்கு தெரியும். இந்த ஹென்றி பெக்கோரலோட ஜாயின் பண்ணி தான் மேரி கியூரியும் அவங்களோட கணவரான பியரி கியூரியும் என்ன பண்ணுறாங்கன்னா ஆராய்ச்சியை மேற்கொள்கிறாங்க. இவங்க இந்த மாதிரி இடைவிடாத ஆராய்ச்சியை மேற்கொள்ளும் போது மேரி கியூரி அவரோட கணவரும் முதன் முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா பொலோனியம் என்ற ஒரு தனிமத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த தனிமத்தை கண்டுபிடிச்சி ஒரு ரெண்டு ஆண்டுகள் கழித்து என்ன பண்ணுறாங்கன்னா ரேடியம் என்ற தனிம பொருள்களையும் கண்டுபிடிக்கிறாங்க. கதிர்வீச்சுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த ரேடியத்தை மேரி கியூரியும் பீரி கியூரியும் தான் கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி கண்டுபிடிச்சதுக்காக இவங்க வந்து ஹென்றி பெக்கோரல் கிட்ட தான் வேலை செய்கிறாங்க. ஆக இந்த Henri Becquerel, Marie Curie, Pierre Curie இவங்க மூணு பேருக்கும் பொலோனியம் மற்றும் ரேடியத்தை கண்டுபிடிச்சதுக்காக, கதிரியக்க தனிமங்களான பொலோனியமும் ரேடியத்தையும் கண்டுபிடிச்சதுக்காக Henri Becquerel, Marie Curie, Pierre Curie ஆகிய மூவருக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல வந்து இயற்பியலுக்கான நோபல் பரிசு வந்து இவங்க முதன் முதல்ல வாங்குறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இந்த ரேடியத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இந்த ரேடியத்தோட அணு எடையை கண்டுபிடிச்சதுக்காக மேரி கியூரிக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னா வேதியியலுக்கான நோபல் பரிசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வாங்குறாங்க. முதல் நோபல் பரிசு என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் தான் வாங்குறாங்க. இந்த நோபல் பரிசு வரலாற்றிலேயே நோபல் பரிசு பெற்ற முதல் பெண்மணி யாருன்னா மேரி கியூரி தான். இது வந்து முதல் நோபல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் பார்த்தோம்னா வேதியியலுக்கான நோபல் பரிசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் வந்து இயற்பியலுக்கான நோபல் பரிசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் அந்த ரேடியத்தோட அணு எடையை கண்டுபிடிக்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ஒரு நோபல் பரிசு வாங்குறாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் மேரி கியூரியோட இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மேரி கியூரி அவங்க பொண்ணான ஐரின் கியூரியும் இந்த ஐரின் கியூரியோட கணவரான ஜோலியட் என் கியூரி என்பவரும் இணைந்து பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்ணி செயற்கை கதிர்வீச்சு எப்படி நடக்குதுன்றதை கண்டுபிடிச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் ஒரு நோபல் பரிசு வாங்குறாங்க. ஆக மொத்தம் இந்த ஒரே குடும்பத்திலேருந்து மட்டும் மூன்று நோபல் பரிசு வாங்கிக்கிறாங்க. எது எதுக்குன்னா ரேடியம் பொலோனியம் கண்டுபிடிச்சதுக்காக ஒன்று, ரேடியத்தோட அணு எடையை கண்டுபிடிச்சதுக்காக ஒன்று, அடுத்தது செயற்கை கதிர்வீச்சு கண்டுபிடிச்சதுக்காக ஒன்று. ஆக இந்த ஒரே குடும்பத்திலேருந்து மூன்று நோபல் பரிசு வாங்கியிருந்து இதுதான் உலக வரலாற்றிலே முதன் முறை.